இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போகிறோன்னா ஒரு பெஸ்ட்டான நான்வெஜ் ஸ்பாட்டுக்கு தான் போக போகிறோம். இது எங்கே இருக்குன்னா மதுரை தல்லாகுளம் பகுதியில் இந்த கடை இருக்குது. நேம் பாருங்கள், கறி கஞ்சி. நேமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்லங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே நுழைஞ்சிட்டோம். உள்ளே உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு ஹோட்டல் வந்து நீட்டாக நல்லாவே இருக்குது. பட் வந்து நாங்கள் உட்காந்து சாப்பிடல, பார்சல் வாங்கிட்டு போய் மெதுவாக சாப்பிடலாம்னு சொல்லி பார்சல் வந்து வாங்கியாச்சு. இதில் உடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் லாஸ்ட்டு போகிறேன் பாருங்கள். ஸோ வந்து எப்பயும் போல் இலை போட்டு தண்ணி தெளிச்சாச்சு. சாதம் வந்து நல்லா வெந்திருந்துச்சு. சாதம் வந்து சின்ன சின்னதாக தான் இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாதத்தில் சைட் டிஷ் என்ன வச்சுருந்தாங்கன்னா முட்டை பொரியல் வச்சுருந்தாங்க. என்னடா ரெண்டு பேக்கெட் இருக்குன்னு நினைக்காதீங்க, இதை பற்றி லாஸ்ட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். முட்டை பொரியலை வந்து கொட்டியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு என்னென்னா சாதத்தில் குழி பறிச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் குழம்பு தான் போட்டிருந்தாங்க. சிக்கன் கிரேவி மாதிரி இருந்துச்சு. பீஸ் வந்து இருந்துச்சு. ஸோ எனக்கு ஒரு பீஸ் வந்துச்சு. நான் ஊற்றி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். டேஸ்ட் வந்து நல்லாவே இருந்துச்சு, நல்லா உரப்பாக இருந்துச்சு. என்னடா சைட் டிஷ் இன்னொன்று காணுன்னு பார்த்தா தயிர் வெங்காயம் அதையும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா நான் சொன்ன மாதிரி நம்ம அப்படியே சாப்பிட மாட்டோம்ல, சோறில் பிசைஞ்சு கறி எடுத்து தயிர் வெங்காயத்தோடு சா சேர்ந்து சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் பொ முட்டை பொடி மாசும் எடுத்துக்கிட்டேன். ஸோ எல்லாம் சேர்ந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா மட்டன் குழம்பு. மட்டன் குழம்புல மட்டன்னா இல்லை, பட் எப்பயும் போல் தயிர் வெங்காயம் முட்டையை வச்சு சாப்பிடும்போது செமையாக இருந்துச்சு. டேஸ்ட்டு இதுவும் நல்லா இருந்துச்சு. ஆனால் உரப்பாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு முட்டை ஆம்லேட் நாங்களாம் போட்டுட்டோம். இது வந்து என்னென்னா மீன் குழம்பு. மீன் குழம்பு கொடுத்துருந்தாங்க. இதுலேயும் மீன் பீஸ் இருக்காது, ஜஸ்ட் வந்து மீன் குழம்பு தான் இருக்கும். மீன் குழம்புக்கு காம்பினேஷன் தயிர் வெங்காயம் எடுத்துக்கல. அதுக்கு பதிலாக என்ன எடுத்துக்கிட்டேன்னா முட்டை. அந்த முட்டை ஆம்லேட்டை அதோட சேர்ந்து விராப் பண்ணி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடுத்து என்னடா குழம்பு வரும்னு சொல்லி பார்க்கும்போது அடுத்து வந்தது முட்டை. அடுத்து என்ன குழம்புன்னு எடுக்கும்போது முட்டை குழம்பு. முட்டை குழம்பு உண்மையிலே டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சு. அந்த சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு கம்பேர் பண்ணும்போது முட்டை குழம்பு எனக்கு பிடிச்சிருந்துச்சு பர்சனலாக. ஸோ எப்பயும் போல் முட்டை குழம்புக்கு தயிர் வெங்காயம் அப்புறம் முட்டை ஆம்லேட்டு முட்டை பொடி மாஸ் எல்லாம் வச்சு சாப்பிடும்போது இன்னமும் அல்டிமேட்டாக இருந்துச்சு அந்த குழம்புக்கு. அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடித்தோடனே என்னென்னா ரசம் தான். ஸோ ரசத்தையும் ஊற்றி சாப்பிட்டாச்சு. ரசத்தை அப்படியே சாப்பிட முடியாது. அதுக்கு ரெண்டு சைட் டிஷ் இருந்துச்சு. முட்டை பொரியலும் ஆம்லேட்டையும் வச்சு சாப்பிட்டேன், செம்மையாக இருந்துச்சு அதுவும். ஸோ இந்த சாப்பாடையும் முடிச்சாச்சு. லாஸ்ட் என்னென்னா மோர் தான். ஸோ வந்து லாஸ்ட்டு மோரை ஊற்றி முடிச்சாச்சு. எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இங்கே வந்து ரத்த பொரியல் வந்து வைக்கணும், வைக்காமல் முட்டை பொரியலை ரெண்டுமே பேக் பண்ணிட்டாங்க. ஸோ அது பண்ணாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் சாப்பிட்டு சாப்பிட்டு இலையே கிழிஞ்சு போச்சு. இந்த கறிக்கஞ்சி ஹோட்டலில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து.